என் பேர் வெங்கடாச்சலம், காரைக்குடியிலேருந்து வர்றேன். பேசிக்காக நான் வந்து அஸ்ட்ராலஜிக்கல் நாலேஜ் வந்து ஓரளவு நிறைய இருக்குது எனக்கு. அப்புறம் என்கேவி சிஸ்டத்தோட விளம்பரத்தை பார்த்துட்டு கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் வந்து சேர்ந்தேன். ஆனால் ஃபஸ்ட்டு கிளாஸில் இருந்து இந்த ஆறு கிளாஸுமே படிப்படியாக ரொம்ப எனக்கு எப்படி சொல்கிறதுனா மேலும் மேலும் நிறைய தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒவ்வொரு கிளாஸுக்குமே ஒரு ஃபீட்பேக் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க சொல்கிற அந்த பரிகார மெத்தெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இனிமேல் தான் நான் அப்ளை பண்ணணும். ஆனால் இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, அதை எப்படியாவது டெய்லி எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிற ஒரு என்தூசியாசம் மனசில் வருது. முதல்ல நம்ம ரிலேட்டிவ்ஸு, நம்ம ஃபேமிலி, அதிலெல்லாம் சில விவரங்களை சொல்லையில் அவங்களே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அவங்களுடைய கேரக்டரு நம்ம இதுவும் வரையில ரொம்ப கரெக்டாக இருக்குது.
சரிங்க.
எப்படி சொல்கிறதுன்னு கேட்டால் வெரி ஹாப்பி. அதாவது இப்போ ஒருத்தர் பேர் வந்து இந்த பேருன்னு சொன்னால் அதுக்குள்ளே கிரகங்கள் தெரியுது. பட் நம்மளாம் புதுசாக எடுக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் அனுபவம் வேணும் மாதிரி தோணுது.
சரிங்க சார், சரிங்க
பட் இது டெஃபினட்டாக வரும்னு சொல்லி நம்பிக்கை இருக்குது.
சார். பாடம் எடுக்கும்.
சதீஷ் சாருடைய இது வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷன்லேயே வந்து, ஏன்னா எல்லாருமே ஏஜ்டாக இருக்கும், யங்ஸ்டரும் இருக்காங்க. அவங்களுடைய இது வந்து எல்லாருக்கும் ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது. அது ஒரு உண்மையிலே ஒரு பெருமையாக இருக்குது.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஆமாம், என்ன எதிர்பார்த்து வந்தோமோ அது வந்து ஃபுல்ஃபில் ஆகிருக்கு.
ஓகேங்க.
டெஃபினெட்லி ஃபுல்ஃபில் ஆகிருக்கு.
ஓகேங்க sir. Thank you sir, thank you sir.
ஆமாம் ஆமாம் sir.